அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு ஒரு எளிய பரிகாரம். இங்கே பாருங்கள், எலுமிச்சை பழம். பொதுவாகவே எலுமிச்சை பழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம ராஜகனி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ராஜகனி அப்படிங்கிறத முதன்மையானதாக இருக்கிறதுனால கனிகள்லேயே சிறந்த கனி அப்படின்னு இருப்பதனால தான் அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோயில் இருக்கக்கூடிய சூளத்தில், அருவாவில் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம குத்துறோம். சாமிக்கு இதை படைக்கிறோம். வண்டி வாகனத்தில் இதை வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைக்கிறோம். நம்ம வீட்டில் பூஜை அறைகளில் வைக்கிறோம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிக ரீதியாக இந்த எலுமிச்சை பழத்தை அறுத்து அதில் சிவப்பு தடவி அது ரத்தமாக பயன்படுத்தி காவை கொடுக்கறதுக்கு இதையெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ எலுமிச்சை பழத்தை எதை எதையோ ரூப ரூபத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம். பயன்படுத்துறதோடைய பலன் என்ன அப்படிங்கிற விஷயத்த தெரியாமல் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை தெரிஞ்சு பயன்படுத்தணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிலருக்கு தெரியும், இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. அதே மாதிரி இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி அப்போ நம்மளுடைய இளைஞர்கள் இளைஞர்கள் சின்ன பிள்ளைங்க இவங்களுக்கெல்லாம் நம்ம வரலாறை சொல்லி கொடுக்கணும். எனக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு சூளம் இருக்குது. அந்த சூளத்தில் இந்த எலுமிச்சை பழத்தை லைட்டாக காயம் பண்ணி இதை நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாமே கட்டாயிரும். அப்போ நமக்கு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதுவே நம்ம சூளத்தில் இந்த எலுமிச்சை பழத்தில் லைட்டாக காயம் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டி வாகனத்தில் வச்சோம் அப்படின்னா விபத்துக்கள் நடக்காது. சந்திராஷ்டம காலத்தில் நம்மெல்லாம் பயப்படுவோம். ஐயோ சந்திராஷ்டமம்னா இன்றைக்கி நான் வாங்கி கொடுக்க மாட்டேன், வண்டி வாகனத்தில் போக மாட்டேன், எந்த இடத்துலையும் ஒரு பு ஒரு புதிய ஒப்பந்தம் போட மாட்டேன், ஒரு பிஸ்னஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம். இது மாதிரி ஒரு அஞ்சு கனி நல்லா பழுத்த கனியாக வாங்கிக்கிங்க. முக்கியமாக அம்மன், மாரியம்மன் அப்படிங்கிற கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலில் வெத்தலை பாக்கு யாரையாச்சும் நம்ம கூப்பிடணும்னு என்ன சொன்னோம், வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் வெத்தலை பாக்கு வச்சு ஒரு மூணு கனியை அஞ்சு கனியை கொடுங்க. கொடுத்துட்டு ரெண்டு கனியை வாங்கி நீங்கள் வச்சுக்கிங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ தொடங்குதோ தொடங்குறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அம்மன் கோயிலில் கொண்டு போய் இந்த பழத்தை வச்சுட்டு மூணு பழத்தை அவகிட்ட இருக்கணும், ரெண்டு பழம் நாம் எடுத்துக்கணும். அந்த சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய காலத்தில் இந்த ரெண்டு கனியை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு பெரிய அளவுக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி எல்லா ஜோதிடரும் எல்லா சாமிகளும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் அப்படின்னா சூரியன், ரெண்டாம் நம்பர் அப்படின்னா சந்திரன். அப்போ சூரியன் த சந்திரன் அப்படின்னா தாய் தந்தைகள் அப்படின்னா, சூரியன் அப்படின்னா தந்தை, சந்திரன் அப்படின்னா தாய். அப்போ தாயாகப்பட்டவ அம்மன், அந்த அம்மன் கோயிலில் போய் தாயே என்னை காப்பாற்று அப்படின்னு சரணாகதி அடைஞ்சி அவகிட்ட போயிட்டு வெத்தலை பாக்கோட ஒரு கனியை வச்சு இந்தாம்மா அப்படின்னு சொல்லி நீ கொடுத்துட்டு வரும்போது உனக்கு சந்திரன் கெடுதல் பண்ணுவாரா? எந்த தாயாச்சும் உனக்கு கெடுதல் நடக்குமா? அதனால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து சந்திரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான, வண்டியில் இருக்கக்கூடிய எதிர்மறையான, தொழில் செய்யக்கூடிய எதிர்மறையானது, காவல் தெய்வங்கள் கோயில், அம்மன் கோயில், நம்மளுடைய குலதெய்வ கோயில் அனைத்து இடத்துலையும் வச்சு ஏழு நாளைக்கு இந்த கனிக்கு உயிர் இருக்கும். அதனால் ஏழு நாளைக்கு பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் புதிய கனியை பயன்படுத்துங்க. என்னுடைய பேர் பெரிய கருப்பு கரு பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக ஏதாச்சும் டவுட்டுகள் இருந்தால் என்னிடம் கேட்கலாம். செவ்வாய் வெள்ளினா கொல்லிமலையில் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரத்தில் நாலரை டு ஆறு சந்திக்கலாம். நாங்கள் இருந்த இடத்திலேருந்து உலகம் எங்கும் இருக்கக்கூடிய இடத்திலே இருந்து அருள்வாக்கு கேட்கணும்னு நினைப்பவர்கள் கேட்டுக்கலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு ஆளுக்கு ஒரு மணி நேரம் டைமு டைம் வாங்கி உங்களுக்கு ஒரு பொறுமையான ஒரு நிதானமான ஒரு இடத்துல உக்காந்துக்கிங்க. உங்களுக்கு ஆன்மீக ரீதியானது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெளிவான முறையில் கேட்டுங்க. நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி கோயில் பாருங்கள், இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா அவரை வந்து பாருங்கள் எல்லாம் வச்சுருக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதான் செட்டு போட்டாச்சுங்க. பாருங்கள், கருப்பனாருடைய நேம் நவகிரக கருப்புசாமி. பாருங்கள், இப்போ எனக்கு பின்னாடி தொட்டி, அதில் தான் சாமி ஓடுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி பாருங்கள் பலிபீடம், இதெல்லாம் இருக்குது. சாமி வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய எட்டாவது மாதம் ஆவணி மாதம் கும்பாபிஷேகம். இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது என்ன பதிவு வேணுங்கிறது கேளுங்க, தெளிவாக போடுறோம். இந்த கோயில் கட்டுறதுக்கு உங்களால் முடிஞ்சால் நன்கொடைகள், இல்லைன்னா பொருளாக செங்கல், சிமெண்ட்டு இது மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும். கருப்புசாமி பக்தர்கள், உலகமெங்கும் இருக்கக்கூடியவர்கள், ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள், சிவன் பக்தர்கள், அம்மாள் பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து உதவி செய்யுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. மீண்டும் சொல்கிறேன், எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க. உங்களால் முடியலை அப்படின்னா இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல உள்ளங்கள், பிஸ்னஸ்மேன்கள், ஆன்மீக தொண்டு நிறுவனத்தில் இருப்பவர்கள் அனைவரும் இதை பதிவு பார்த்தா இந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு கைகரைத்தை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.